ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உபாகமம் இருபத்தெட்டு ஏழு. ஒரு வழியாய் உனக்கு எதிராக புறப்பட்டு வருவார்கள், ஏழு வழியாய் உனக்கு முன்பாக ஓடி போவார்கள். எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாளிலும் ஆண்டவரே நீர் பாராட்டின உம்முடைய நன்மை, கிருபை, இரக்கம், தயவு, ஆசீர்வாதம், காருண்யம், உபகாரங்கள், பாதுகாப்பு காயுமாக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் இயேசு சுவாமி. இந்த நாளிலும் அறிந்தும் அறியாமலும் செய்த எந்த ஒரு பாவமாக இருந்தாலும் இன்னும் ஒரு விஷயம் உம்முடைய ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தை தியானிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க. காலை தோறும் உம்முடைய கிருபைகள் புதிய புதியவைகளாக இருக்கிறது. புதிய கிருபையினால் ஒவ்வொரு குடும்பத்தையும் நிரப்புங்க இயேசு சுவாமி. ஆண்டவரே, இந்த நாளிலும் ஒரு வழியாய் உனக்கு எதிராக புறப்பட்டு வருவார்கள், ஏழு வழியாய் உனக்கு முன்பாக ஓடி போவார்கள் என்ற வார்த்தையின்படியே குடும்பங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் ஒவ்வொரு ஆயுதங்களும் வாய்க்காமலே போகட்டும் ஏசப்பா. ஆண்டவரே, யாத்திராகமம் பன்னிரெண்டு ஏழுல அதன் ரத்தத்தில் கொஞ்சம் எடுத்து தாங்கள் அதை புசிக்கும் வீட்டு வாசல் நிலைக்கால்களில் இரண்டிலும் நிலையின் மேற்சட்டத்திலும் தெளித்து என்று சொன்னது போல ஆண்டவரே, உம்முடைய ரத்தத்தை ஒவ்வொரு குடும்பத்தின் நிலைக்கால்களின் மேலும் மேற்சட்டத்தின் மேலும் நாங்கள் தெளிக்கிறோம் ஏசப்பா. ஆண்டவரே, அழிக்கும் வாதை குடும்பங்களுக்குள்ளாய் கடந்து வராதபடிக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஒவ்வொரு குடும்பத்தையும் இந்த இரவு நேரத்தில் பாதுகாத்து கொள்ளும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். பொல்லாப்பு குடும்பங்களுக்குள்ளாய் வராதபடிக்கு, பொல்லாப்பு நேரிடாதபடிக்கு, வாதை கூடாரத்தை அணுகாதபடிக்கு ஒவ்வொரு குடும்பத்தையும் உம்முடைய ரத்தத்தினால வேலியடைச்சி பாதுகாத்து கொள்ளும் இயேசு சுவாமி. ஆண்டவரே, இந்த நாளிலே குடும்பத்தில் காணப்படுகிற எல்லா பிரச்சனைகள், போராட்டங்கள், பாடுகள், உபத்திரவங்கள், கண்ணீர்கள், அவமானங்கள், நிந்தைகள் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. பிள்ளைகளுடைய காரியத்தில் அற்புதங்கள் நடக்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. வியாதிகள் விலகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. கடன்கள் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஆண்டவரே, சமாதான குறைவுகள் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. குடும்ப உறவுகள் கட்டப்படட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பத்தையும் அப்பா உம்முடைய ரத்தத்தினால மூடி மறைத்து பாதுகாத்து உம்முடைய ரத்தத்தினால் உண்டான ஆசீர்வாதத்தினால் நிரப்புவீராக இயேசு சுவாமி. கர்த்தர் குடும்பங்களை ஆசீர்வதிக்கிறீர் என்பது புறஜாதிகள் காணும்படியாய் வெளியரங்கமான அற்புதங்கள் அடையாளங்கள் நடக்கட்டும். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமென்.